bhagavatgeetha என்றாலே எல்லோருக்கும் தெரிகின்ற ஒரு பொதுவான விஷயம் என்ன என்றால் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது ஆகும் அல்லவா? ஆனால் இந்த bhagavatgeethaயானது கிருஷ்ணரால் அர்ஜுனனுக்கு மட்டும் கூறப்படவில்லை. அது வேறு யார் யாருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு கிருஷ்ணரே bhagavatgeethaயில சொல்றாருங்க. அது எங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். 4வது அத்தியாயம் முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் இந்த அழிவற்ற யோகத்தை முதல்ல சூரியனுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. யாருக்கு? கிருஷ்ணர் சூரியனுக்கு சொன்னாராம். அதற்கு பிறகு அந்த சூரியன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய புதல்வனான மனு அப்படிங்கிறவருக்கு சொல்கிறாரு. அந்த புதல்வனான வைவஸ்வத மனுவுக்கு சொன்னாரு. அந்த மனு தன்னுடைய பிள்ளையான தன்னுடைய மகனான இக்ஷ்வாகு மன்னனுக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்படி வழி வழியாக வந்ததுதான் இந்த bhagavatgeetha என்று சொல்லப்படுகிறது. இந்த மனு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா, அவர் தான் பிரம்மாவுக்கு ஒரு அசிஸ்டண்டாக இருந்து கொண்டு இந்த உலகங்கள் அனைத்தையுமே படைப்பதற்கு உறுதுணையாக இருந்தவருங்க. இவர் மனித குலம் உருவாவதற்கு மிகவும் காரணமாக அமைந்த மனித குலத்தின் தந்தை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்படி வழி வழியாக அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, இக்ஷ்வாகு மன்னனுக்கு சொல்றாரு. அதுக்கப்புறம் இக்ஷ்வாகு மன்னர் தன்னுடைய மகனுக்கு சொல்றாரு. இப்படி வழி வழியாக வந்த இந்த யோகம் bhagavatgeetha அப்படிங்கிறது கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படியே மறைஞ்சு போயிருச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த அரசர்கள் இதை மறந்து போனாங்க, மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கவில்லை. இப்படி வழி வழியாக வந்த இந்த bhagavatgeethaயானது கொஞ்ச காலத்துல அப்படியே அழிந்து போய்விட்டது. ஆகவேதான் இந்த இடத்தில் நீ என்னுடைய உற்ற நண்பனும் ஆவாய், அதே போல என்னுடைய பக்தனும் ஆவாய். அதனால தான் நான் இப்போ உனக்கு bhagavatgeethaயை சொல்றேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாருங்க. இப்படி சொன்னது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டுமில்ல, அர்ஜுனன் மூலமாக வியாசர் இதை எழுதியதின் காரணமாக நம்ம எல்லாருக்குமே bhagavatgeetha கிடைச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை தத்துவம், ஒரு மனிதனுக்கு உண்டான இலக்கை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் தான் இந்த bhagavatgeetha. இந்த bhagavatgeethaயை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு அடியனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.